வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வு. சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு கொள்கலன்களை மீண்டும் ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை. ஜனாதிபதியை சந்தித்தார் புதிய காவல்துறை மா அதிபர். ட்ரம்புடின் சந்திப்பு எட்டப்பட்ட தீர்மானங்கள். இனி விரிவான செய்திகள். மத்திய மலைநாட்டில் நிலவும் மழையூடான வானிலை காரணமாக நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்ஸ்ரீ நீர்த்தேக்கம் வான் பாய்வதற்கு இன்னும் ஆறு அடியும், மவுசாகலை நீர்த்தேக்கம் வான் பாய்வதற்கு இன்னும் ஏழு அடியும் உள்ளதாக குறித்த நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த நீர்த்தேக்கங்களை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ளம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட நானூறிற்கும் மேற்பட்ட உப்பு கொள்கலன்களை மீண்டும் இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக சுங்கத்துறையின் மேலதிக பணிப்பாளரும் ஊடக பேச்சாளருமான சீவிலி அருக்கொட கூறுகிறார். இந்த உப்பு கொள்கலன்கள் நிர்ணயிக்கப்பட்ட திகதிகளுக்கு இணங்காத வகையில் வரம்புகளுக்கு அப்பால் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். உப்பு இறக்குமதியாளர்கள் தற்போது அவற்றுக்கான மேலதிக கட்டணங்களை செலுத்தி வருவதாகவும் மீள் ஏற்றுமதி நடவடிக்கைகளை அதே இறக்குமதியாளர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சுங்கத்துறை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். புதிய காவல்துறை மா அதிபருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. புதிய காவல்துறை மா அதிபருக்கு ஜனாதிபதி தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு ஜனாதிபதிக்கு அவர் நினைவு பரிசொன்றையும் வழங்கினார். சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இலங்கை காவல்துறையின் முப்பத்தி ஏழாவது காவல்துறை மா அதிபர் ஆவார். இனி வெளிநாட்டு செய்திகள். சர்வதேசத்தினால் எதிர்பார்க்கப்பட்ட இட்ரம்புடின் சந்திப்பு முடிவடைந்துள்ளது. அமெரிக்காவின் அலாஸ்காவில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் எந்த ஒப்பந்தமும் எட்டப்படவில்லை. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் போர் நிறுத்தம் தொடர்பான இணக்கமும் ஏற்படவில்லை. எனினும் விளாடிமிர் புடினுடனான உக்ரைன் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் பாரிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தானும் புடினும் ஒரு ஆக்கப்பூர்வமான சந்திப்பை நடத்தியதாகவும் அதில் சில முன்னேற்றங்களை அடைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நோட்டோ கூட்டாளிகள் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி உட்பட்டவர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்படுவார்கள் என்றும் இறுதி உடன்படிக்கைக்கு இணங்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
அதே நேரம் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதில் உண்மையான ஆர்வம் இருப்பதாக புடின் கூறியுள்ளார். மீண்டும் தமக்கிடையிலான ஒரு சந்திப்பு விரைவில் இடம்பெறும் என்றும் அது மொஸ்கோவில் இடம்பெறும் என்றும் புடின் குறிப்பிட்டுள்ளார். உக்ரேனியர்களும் ஐரோப்பியர்களும் சமாதான முன்னெடுப்புகளில் தலையிட மாட்டார்கள் என்று தான் நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்றும் தனது நாட்டின் செழிப்பில் தெளிவாக அக்கறை கொண்டுள்ளார். ரஷ்யாவுக்கு அதன் சொந்த நலன்கள் இருப்பதை புரிந்து கொண்டுள்ளார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையில் ஏற்பட்டுள்ள மோதலுக்கான முதன்மை காரணங்களை அகற்ற வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவும் ரஷ்யாவும் கடலால் பிரிக்கப்பட்டிருந்தாலும் நெருங்கிய அண்டை நாடுகள் என்று புடின் கூறியுள்ளார். ஆயிரத்தி எண்ணூறுகளில் நடுப்பகுதியில் அமெரிக்காவிற்கு விற்கப்படுவதற்கு முன்னர் சந்திப்பு இடம்பெற்ற அலாஸ்கா ரஷ்யாவின் ஒரு பிரதேசமாக இருந்தது என்பதை புடின் நினைவுபடுத்தியுள்ளார். சந்திப்பின் பின்னர் இரண்டு ஜனாதிபதிகளும் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கும் பதிலளிக்கவில்லை. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.